இப்போ கேன்சர் எப்படி உண்டாகிறதுங்கிற கேள்விக்கு கொஞ்சம் பின்னாடி போயிடலாம். ஸோ இந்த அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் இருக்குதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அண்டம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம வாழ ஆரம்பித்து நீர் அளவை குறைக்காமல் பார்த்து கொண்டால் ஒரு வியாதியும் வராது. கோடி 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 கோடிக்கணக்கான செல்களோடு பிறக்கிற ஒரு குழந்தை ஆறாவது மணி நேரம் இந்த லிப்பில் ஆரம்பித்து ஆசனவாய் வரையும் இருக்கக்கூடிய அத்தனை லைனிங்கை கொட்டி புதுசாக முளைக்கும். நூற்றி இருபது நாளைக்கு ஒரு தடவை உங்களுடைய ஆர் சிவப்பு அணுக்கள்லாம் மாறி புது சிவப்பு அணுக்கள் ஆகிடும். இருபது நாளைக்கு ஒரு தடவை உங்களுடைய வெள்ளை அணுக்கள்லாம் மாறி புது வெள்ளை அணுக்கள் ஆகிடும். இருபது மணி நேரத்துக்கு ஒரு தடவை பிளேட்லெட்ஸ் உண்டாயிடும். இரநூத்தறுபது நாளைக்கு ஒரு தடவை உள்ளுக்குள்ளே இருக்கிற லென்ஸ் மாறி புது லென்ஸ் ஆகிடும். மூளையின் சப்போர்ட்டிங் செல்ஸ் அது எல்லாமே இருபத்தோரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறிடும். பதினெட்டு மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் போன் மாறி புது போன் ஆகிடும். nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். கேன்சரை பொறுத்தவரையும் I am a permanent student of oncology. இன்னி வரையும் நான் ப்ரொஃபஸரோ நிபுணரோ அதெல்லாம் சொல்லிக்கிறதுக்கான தகுதியை அற்றவன். இந்த சென்டரை பற்றி சொல்லும்பொழுது ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இது நமது கேன்சர் ஃப்ரீ சொசைட்டி அப்படிங்கிற அப்துல் கலாமோட கனவை நினைவாக்குவதற்காக உண்டாக்கப்பட்டது. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் எங்களுடைய சென்டருக்கு ரெண்டாயிரத்துலேயே எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக வந்துட்டார். nagi reddy car இந்த இடத்த கொடுத்து நீங்கள் இங்கேயே உட்காந்து கேன்சர் ஃப்ரீ சொசைட்டி பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணினார். அதற்கான பேக்ரவுண்ட் என்னென்னா, நாங்கள் தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரம் வரையும் வைத்தியம் பண்ண ஆயிரத்தி நூறு பேஷண்ட்டும் இன்னி வரையும் நல்லா இருக்காங்க, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the stage. அதனால் கேன்சரை ஒரு வியாதியாக நாங்கள் பார்க்கறதே இல்லை, அது ஒரு டிசார்டராக பார்க்குறோம். ஸோ டயபெட்டிஸ் எப்படி ஒரு டிசார்டரோ, ஹைப்பர் டென்ஷன் ஒரு எப்படி டிசார்டரோ, அந்த மாதிரி கேன்சரும் ஒரு disorder. If you know how to put it in order, automatically cancer ஃப்ரீயாக தான் இருக்க போகிறாங்க. இப்போ கேன்சர் எப்படி உண்டாகிறதுங்கிற கேள்விக்கு கொஞ்சம் பின்னாடி போயிடலாம். ருக்வேதம் வரையும் போயிடுறேன். ருக்வேதத்தில் இந்த பூமி, அதுக்குள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய லிவிங், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அழகாக நேரேட் பண்ணியிருப்பான். ஒரு சமீபமாக ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக நான் அதை பின்னாடி உட்காந்துருக்கேன். நம்ம எப்படி வந்தோம், எங்கேருந்து வந்தோம், எதுக்காக போகிறோம், என்ன நடக்குது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரும்பொழுது அதில் நிறைய ஆன்சர்ஸ் வந்தது. அதில் முதல் ஆன்சராக எனக்கு பிடிச்ச விஷயம், இந்த அண்டம் என்கின்ற பூமி பதினோரு பங்கு நீராலும் ஒரு பங்கு நிலத்தாலும் ஆனது. அதே மாதிரி இந்த அண்டத்தில் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் இயற்கையை ஒற்றி இருக்கிறதுனால அதை பிண்டம்னு சொல்கிறோம். அதுவும் பதினோரு பங்கு நீராலும் ஒரு பங்கு நிலத்தாலும் ஆனது. இந்த பேசிக் தத்துவத்தை புரிஞ்சிக்காம ஆங்கிலேய முறைப்படி கேன்சரை பார்க்கும் பொழுது கேன்சர் ஒரு வியாதியாகத்தான் தெரியும். அது வியாதி இல்லைங்கிறத அழுத்தி சொல்கிறதுக்காக தான் இந்த Paterson cancer centre உருவானது. ஸோ பதினோரு பங்கு நீராலும் ஒரு பங்கு நிலத்தாலும் ஆனதுன்னு எப்படி சார் சொல்கிறீங்க? இங்கிலீஷ் புத்தகத்தெல்லாம் அறுபத்தஞ்சி பர்சன்ட்டு எழுபது பர்சன்ட்டு தான் உங்களுக்கு தண்ணி இருக்குது, மீதி முப்பது பர்சன்ட் சாலிட் இருக்குன்னு சொல்லும்பொழுது நான் கொடுக்குற ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, பதினோரு பங்கு நீர் ஒரு பங்கு நிலங்கிறத அழுத்தி சொல்ல முடியும். ஏன்னா நூறு கிலோ ஆள் மூச்சையோட மறந்துட்டான்னா அவனுக்கு கொண்டு போய் எலக்ட்ரிக் கமிட்டோரியத்தில் போட்டிங்கன்னா எட்டு புள்ளி மூணு மூணு கிலோ தான் உங்களுக்கு ஆஷ் வரும். அதனால தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு ஏழு கிலோ ஆவியாக போயிடும். இது கிளியராக மனசில் வாங்கிட்டிங்கன்னா எல்லாமே மேற்கொண்டு ஒரு குறைவும் ஒரு தகராறும் இருக்காது. இதை ஃபஸ்ட்டு மனசில் வாங்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய அத்தனை நினைவாற்றல்களும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லேடியை கூப்பிட்டு நகை பண்ணணும்னு சொன்னால் இருபத்தி நாலு கேரட் கொடுத்தா பண்ண முடியாது. அவளுக்கு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு ஏழு கிராமும் எட்டு புள்ளி மூணு மூணு கிராம் காப்பரும் கொடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் நகை பண்ணணும். அதே பதினொன்று is to ஒன்று. ஸோ இது கிளியராக மனசில் வாங்கிக்கணும். ஏன்னா லைன் ஆஃப் திங்கிங் அப்படி தான் இருக்கும். பதினோரு மாதம் வேலை பண்ணால் ஒரு மாதம் லீவ், பதினோரு மாதம் வேலை பண்ணால் ஒரு மாதம் போனஸ். பதினோராவது இடம் ஜோசிக்காரனை விட்டிங்கன்னா பதினொன்று தாங்க லாபஸ்தானம் அப்படிம்பார். ஸோ அந்த பதினொன்று அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ்ட் மெத்தட் ஆஃப் லிவிங். அந்த பதினொன்று ப்ளஸ் ஒன்று பன்னெண்டு ஆயிடுச்சுன்னா அடுத்த வருஷம் வந்துடும். ஸோ அதனால் பன்னெண்டுங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவார் ஜோசியத்தில். அதனால் வித்தியாசமான ஒரு கால்குலேஷன். ஸோ இந்த அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் இருக்குதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அண்டம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம வாழ ஆரம்பித்து நீர் அளவை குறைக்காமல் பார்த்து கொண்டால் ஒரு வியாதியும் வராது அப்படிங்கிறது தான் முதல்ல உங்களுக்கு கண்டிஷன். அதில் ஒன் அமங் that ஒரு கேன்சர். ஸோ இந்த கேன்சர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி வரும். அம்மாவுடைய ஒரு ஓவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருமுட்டையும் அப்பாவுடைய விந்து அப்படிங்கிற ஒரு ஸ்போமும் சேர்ந்து நம்ம எல்லாரும் முதல் ஜென்மம் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் ஏழு ஜென்மம் ஏழு ஜென்மம் சொல்கிறோம் இல்லையா? அந்த ஏழு ஜென்மம் என்னென்னா, முதல்ல பிறந்த அந்த சைகோட், அதுக்கப்புறமா அது ஒன்று ரெண்டாகி, ரெண்டு நாலாகி, நாலு எட்டாகி, எட்டு பதினாறாகி, பதினாறு முப்பத்திரெண்டாகி, முப்பத்திரெண்டு அறுபத்தி நாலு ஆகிடும். இந்த ஏழு ஜென்மம் எடுத்த பிறகு அது ஒரு சின்ன அட்டை மாதிரி கையில் நிற்கும் உள்ளுக்குள்ளார, கர்ப்பப்பைக்குள்ளார. அந்த அட்டை தனக்குள்ளே எட்டு எட்டாக பிரிச்சுக்கும். மனுஷனோட வாழ் எட்டு எட்டாக பிரிச்சுக்கணும்னு சொல்கிறார் இல்லையா ரஜினிகாந்த், அந்த மாதிரி எட்டு எட்டாக பிரிச்சுக்கும். இந்த பின்னாடி இருக்கக்கூடிய எட்டு செல்கள் நான் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் பண்ணுறேன், நரம்பியல் பண்ணுறேன்னு சொல்லும். முன்னாடி இருக்கக்கூடிய எட்டு செல்கள் நான் கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் பண்ணுறேன், இதயம், இரத்த குழாய்கள் அதை பண்ணுறேன்னு வரும். இந்த பக்கத்தில் இருக்கிற நாலு, இந்த பக்கத்தில் இருக்கிற நாலு செல்கள் ரெண்டும் சேர்ந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் அல்லது நுரையீரல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணும். நடுவில் போகக்கூடிய எட்டு ஜீரண மண்டலத்தை பண்ணும். அதுக்கு கீழே இருக்கிற ரெண்டு உருண்டைகளில் எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் என்னன்னு சொல்லப்படும் கிட்னி, யூரிட்டர், பிளாடர் அந்த விஷயங்களை பண்ணும். அதுக்கு கீழே இருக்கிறது ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தை பண்ணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு இருக்கக்கூடிய நாலு அவர்கள் லோகோமோட்டார் சிஸ்டம் பண்ணும். இந்த லோகோமோட்டார் சிஸ்டம் பண்ணி மீதி இருக்கக்கூடிய துகள்கள் செல்கள் தான் நாளமில்லா சுரப்பிகள் அல்லது எண்டோக்ரைன் சிஸ்டம்னு பண்ணும். ஸோ இது எட்டு எட்டாக பிரிச்சுட்டு நம்ம ரெடி அப்படின்னு சொல்லும்பொழுது தான் கணவன்கிட்ட மனைவி இந்த மாதம் எனக்கு தீட்டு தள்ளி போச்சுன்னு சொல்லுவாங்க. அன்னியிலேருந்து கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி ஒம்பது மாதம் இரநூத்தி எழுபது நாட்களில் பதினெட்டு இன்ச்சுக்கு three into ten to the power of twenty seven செல்களோட ஒரு குழந்தை பிறக்கும். ஓகே, அது மூணு கிலோ இருக்கலாம், ரெண்டரை கிலோ இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற செல்கள் நம்பர் மாறாது. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து சும்மா இருக்காது. ஏன்னா டென் டு the power of ஃபைவ்னாலே ஒரு லட்சம், சிக்ஸ்னா பத்து லட்சம், செவன்னா நூறு லட்சம் ஒரு கோடி, எயிட்னா பத்து கோடி, நைன்னா நூறு கோடி, டென்னுனா ஆயிரம் கோடி ஒரு பில்லியன். நமக்கு இருபத்தி ஏழு ten to the power of twenty seven. அதனால் கோடி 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 கணக்கான செல்களோடு பிறக்கிற ஒரு குழந்தை சும்மா இல்லாமல் ஆறாவது மணி நேரம் இந்த லிப்பில் ஆரம்பித்து ஆசனவாய் வரையும் இருக்கக்கூடிய அத்தனை லைனிங்கும் கொட்டி புதுசாக முளைக்கும். தோலெல்லாம் உறிஞ்ச உரிய ஆரம்பிக்கும். பதினாலு நாளைக்கு ஒரு தோல் புதிய தோலாக மாறிடும். ஸோ இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு தரம் உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய மற்ற சுரப்பிகள் எல்லாம் புதுசாக மாறிக்கும். கர்ப்பப்பை, கருமுட்டைகள் எல்லாமே இருபத்தெட்டு நாளில் மாறிடும். அறுபது நாளைக்கு ஒரு தரம் ஆம்பளையோட ரீப்ரடக்டிவ் சிஸ்டம் மாறிடும். நூற்றி நாற்பத்தி மூணு நாளைக்கு ஒரு தரம் கிட்னி மாறி புது கிட்னி ஆகிடும். லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது இவ்வளோ உண்டு இரநூத்தம்பது கிராம் லிவர் தான் வைப்போம். அது ஆயிரத்தி நானூறு கிராமாக ஐம்பத்தாறு நாளில் வந்துடும். எட்டு வாரத்துக்குள்ளார ஐம்பத்தாறு. அதுக்கப்புறம் அப்படியே தான் நிற்கும். லங்ஸ் நாலு மாதத்துக்கு ஒரு தரம் வரும். அதனால தான் நாலு மாதத்துக்கு ஒரு தரம் புது லங் வரும்பொழுது ஏற்கனவே இருக்கிற வியாதியோடைய கரஸ்பாண்டிங் நம்பரில் சார் நாலு மாதம் ஆயிடுச்சு இல்லை சார், மறுபடியும் அதே மாதிரி மூச்சு வாங்குது அப்படின்னு பேஷண்ட் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி டேமேஜ் ஆனது அதோடைய நம்பரோடையே தெரிஞ்சு புதுசாக வரும்போது இருக்கும். நூற்றி இருபது நாளைக்கு ஒரு தடவை உங்களுடைய ஆர் சிவப்பு அணுக்கள்லாம் மாறி புது சிவப்பு அணுக்கள் ஆகிடும். இருபது நாளைக்கு ஒரு தடவை உங்களுடைய வெள்ளை அணுக்கள்லாம் மாறி புது வெள்ளை அணுக்கள் ஆகிடும். இருபது மணி நேரத்துக்கு ஒரு தடவை பிளேட்லெட்ஸ் எல்லாம் மாறி ரத்தம் உறையக்கூடிய செல்கள்னு சொல்கிறீங்களே அதெல்லாம் மாதிரி புதிய பிளேட்லெட்ஸ் உண்டாயிடும். இரநூத்தறுபது நாளைக்கு ஒரு தடவை உள்ளுக்குள்ளே இருக்கிற லென்ஸ் மாறி புது லென்ஸ் ஆகிடும். மூளையோட எழுபது பில்லியன் செல்களை தவிர அதை சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரோசைட், ஆலிகோடென்ட்ரோசைட்ஸ்னு சொல்லுவோம் எங்கள் பாஷையில், மூளையின் சப்போர்ட்டிங் செல்ஸ், அது எல்லாமே இருபத்தோரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறிடும். பதினெட்டு மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் போன் மாறி புது போன் ஆகிடும். இன்னும் சிரிப்பாக சொல்ல போனால் கல்யாணமாகாத பொண்ணு தன் இதயத்தை கொடுத்துட்டான்னு வச்சுங்க இன்னொருத்தருக்கு முந்நூற்றி இருபது நாள் கழித்து புது இதயம் வந்துடும். ஸோ இன்னொருத்தருக்கு ரெடி ஆகிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் உடம்புல எதுவுமே பழசு கிடையாது. இந்த பழசு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு மேற்கொண்டு எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். பழையன கழிதலும் புதியன போதிலும் வழுவல கால வகையிலானே அப்படின்னு தொல்காப்பியர் சொன்னபடி அத்தனை பழசும் புதுசாயிடும். அந்த மாதிரி புதுசாகிறதுனால இந்த உடம்புக்கு பேர் நவம் அப்படின்னா புதுசு, பிரணவம் அப்படின்னா என்றும் புதுசு, ஆகாரம்னா சரீரம், பிரணவாகாரம் அப்படின்னு சான்ஸ்கிரிட் புக்கில் எழுதி வச்சுட்டாங்க. ஓகே, புத்தம் புதிய உடல். அதனால எப்பவுமே இது புதுசாக இருக்கிறதுனால தூய்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா உன்னுடைய ஹார்ட்டுக்குள்ளார எப்பவுமே நீ புதுசாக இருக்க, நான் வந்து உட்காந்துக்கிறேங்கிற பதில் சொல்கிறேன் ரிலீஜியஸ் சைடில். ஸோ அது மாதிரி இன்னிலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நான் ஏன் சாப்பிட்றேன்னா பசிக்குது சாப்பிட்றேன்னு சொல்லக்கூடாது. பழைய செல்களை அழிப்பதற்கும் புதிய செல்களை உண்டாக்குவதற்கும் நான் சாப்பிடுகிறேன். இப்போ உங்களுக்கு ரொம்ப கிளியராக என்ன புரிஞ்சிருக்கும், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அந்த செல் தான் முளைக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக போயிடுச்சா? அவரையை போட்டால் அவரை, துவரையை போட்டால் துவரை தான் வரும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதான் முளைக்கும். அதனால இந்த செல்கள் கோணமெல்லாம் முளைக்கிறதுக்கு சாப்பாடு தான் காரணம், சமமாக வச்சுக்கிறதுக்கு சாப்பாடு தான் காரணம். அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது உண்டாகக்கூடிய தவறான செல்களை இது நம்ம உடம்புக்கு உவாதது, சம்மந்தம் இல்லாதது அப்படின்னு அதை அழிப்பதற்கான தடுப்பு சக்தி சுவர் ஒன்று இருக்குது உள்ளார, இந்த இடத்துல இருக்கும். தைமஸ்னு பேர். நம்ம தமிழ் லாங்குவேஜில் நெஞ்சில் இருக்கிற மாஞ்சா சோறு எடுத்துருவேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மஞ்சா சோறு. ஸோ அந்த மஞ்சா சோறு தான் தடுப்பு சக்தியே உண்டாக்குறது உடம்புல. அந்த தடுப்பு சக்தியே வீக் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த செல் வேணால் எப்படி வேணால் கோணலாக போகும். அந்த மாதிரி முளைக்கக்கூடிய அப்நார்மல் செல்ஸ், அதை தான் நீங்கள் கேன்சர்னு சொல்கிறீங்க. நம்ம டாக்டர் நேயர்களுக்கு Paterson Cancer Center board of directors சார்பாகவும் என்னுடைய பேட்டர்சன் ஃபேமிலி சார்பாகவும் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.